Observations on trance or human hibernation அப்படின்ற புத்தகத்துல ஒரு இந்திய யோகியின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை எழுதியிருக்காங்க. அந்த கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஜிஎஸ்ஜிபி செக்மெண்ட்ல வரக்கூடிய episode number thirty three. Hypnotism அப்படின்னா என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஹிப்னாட்டிசத்தின் தந்தை யாரு அப்படின்னு கூகுளில் தேடி பாருங்க. கூகுளில் ஃபாதர் ஆஃப் ஹிப்னாட்டிசம் அப்படின்னு போட்டீங்கன்னா ஜேம்ஸ் பிராய்ட் அப்படின்னு ஒருத்தர் பேர் வரும். அவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளிவந்த புத்தகம். ஆனால் இன்னைக்கு வரைக்குமே இந்த புத்தகம் உலகம் முழுக்க நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்க ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல தான் ஒரு இந்திய யோகியின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. அந்த கதையை தான் நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் சில பகுதிகள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. அந்த மாதிரி பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த ஒரு நகரத்துல அந்த மேஜருக்கு ஒரு கடிதம் வந்தது. இந்த மாதிரி சாது ஹரிதாஸ் அப்படின்னு ஒருத்தர் எங்க ஊர்ல இருக்காரு. அவரால் மண்ணுக்கடியிலேயே ஒன்பது நாட்கள் புதைந்திருக்க முடியும். நீங்க அவரை ஒரு குழிக்குள்ள போட்டு அவர் மேல மண்ணை போட்டு மூடிட்டு ஒன்பது நாட்கள் கழித்து திறந்து பார்த்தால் கூட அவர் உயிரோட தான் இருப்பாரு. எங்களோட கிராமங்கள்ல இதை எங்க முன்னாடி பல முறை செஞ்சு காட்டியிருக்கிறாரு. இருந்தாலும் ஒரு பிரிட்டிஷ் மேஜர் முன்னாடி செஞ்சு காமிச்சு நீங்க ஒரு சர்டிபிகேட் கொடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு சாது எங்க கிராமத்துல வாழ்ந்தார் அப்படின்றது எங்களுக்கும் பெருமையா இருக்கும் அப்படின்னு ஒரு கிராம தலைவர் அந்த பிரிட்டிஷ் மேஜருக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இந்தியாவிலெல்லாம் இந்த மாதிரி ஏகப்பட்ட போலி துறவிகள் இருக்காங்கப்பா, இதுக்கெல்லாமா நம்ம பர்மிஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த லெட்டரை படிச்சதும் கிழிச்சு போட்டாரு அந்த பிரிட்டிஷ் மேஜர். ஆனால் தொடர்ந்து இதே போல லெட்டர் வந்துகிட்டே இருந்தது. அதே நேரத்துல அந்த பிரிட்டிஷ் மேஜர் இந்தியாவில் நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்கு, இந்தியாவினுடைய மூட நம்பிக்கைகளை ஒழிக்க நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. இப்ப பாருங்க, இந்த சாது ஒன்பது நாட்கள் மண்ணுக்கடியில போக போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல ஏதாவது ஒரு ஃப்ராடு தனம் இருக்கும். ஒண்ணு அந்த ஃப்ராடு தனத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி எந்த ஃப்ராடு தனம் நடக்காம பாத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் அந்த மண்ணுக்கடியிலே இறந்துடுவாரு. அப்போ இது மாதிரி நிறைய போலி துறவிகள்லாம் இருக்காங்க, இவங்களையெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். அதற்காக இந்த நிகழ்ச்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு அந்த பிரிட்டிஷ் மேஜர் அந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்கிறாரு. இதைத் தொடர்ந்து சாது ஹரிதாஸ் அவர்கள் ஒன்பது நாட்கள் மண்ணுக்குள் புதைந்திருப்பார் அப்படின்ற அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. சாது ஹரிதாஸ் அவர்கள் மண்ணுக்குள் போவதை பார்க்க அந்த மேஜரும் பிரிட்டிஷ் படையும் வந்திருந்தது. கிட்டத்தட்ட ஐநூறு பேர் முன்னிலையில அந்த சம்பவம் நடந்தது. சாது ஹரிதாஸ் அவர்கள் பத்மாசன நிலையில அமர்ந்தார். ஒட்டகத்துடைய தோளால அவருடைய உடல் முழுவதுமாக கட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து நாலடி குழிக்குள்ள அவரை அமர்ந்த நிலையில உட்கார வச்சாங்க. பிறகு அந்த குழிக்குள்ள மண்ணை போட்டு மூடப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த சாதுவை குழி தோண்டி புதைத்த இடத்துல மேஜர் தன்னுடைய காவலாளிகளை நிப்பாட்டி வைத்தார். அன்னைக்கு பிரிட்டிஷ் மேஜர் காவல் படையில முகமதியர்களும் இருப்பாங்க, இந்து மக்களும் இருப்பாங்க. இருந்தாலும் நிறைய முகமதியர்கள் இந்த இடத்துல வந்து காவலுக்கு நிக்கிற மாதிரி மேஜர் பார்த்துக்கிட்டாரு. அப்பதான் எந்த தவறும் நடக்காது அப்படின்னு அந்த மேஜர் நினைச்சாரு.
இந்த மாதிரி அந்த பிரிட்டிஷ் காவல் படை மட்டும் இல்லாம ஊர் மக்களும் அந்த இடத்தை சுற்றி காவலுக்கு உட்கார்ந்துருந்தாங்க. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, எந்த சலனமும் இல்லை. அவரை புதைச்ச இடத்துல ஒரு சின்ன அசைவு கூட இல்லை. இப்பதான் யதார்த்தமா ஒரு நாள் ஒரு ஆங்கில நீதிபதி அந்த மேஜரை பார்க்க அந்த இடத்துக்கு வர்றாரு. ஒரு யோகிய மண்ணுக்குள்ள புதைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பார்த்து மிரண்டு போயிட்டார். இதற்கெல்லாம் எப்படி பர்மிஷன் கொடுத்தீங்க? ஒருவேளை நாளைக்கு இந்த யோகி இறந்துட்டாரு அப்படின்னா இந்த கிராமத்துல மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். கிராம மக்கள் யாராவது நீதிமன்றத்துக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரு கொலைக்கு இந்த பிரிட்டிஷ் மேஜர் உடந்தையா இருந்தாரு அப்படின்னு உங்களுக்கு கூட தண்டனை கிடைக்கலாம் அப்படின்னு அந்த நீதிபதி சொன்னதும் அந்த பிரிட்டிஷ் மேஜர் பயந்து போயிட்டாரு. உடனடியா அந்த ஊர் மக்கள் முன்னிலையில அந்த சாது உயிரோட இருக்கிறாரா இல்லையான்னு இப்பவே பாத்துடலாம், ஒன்பது நாட்கள்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாது, இப்பவே அந்த சாதுவை வெளியே தூக்குங்க அப்படின்னு சொன்னார். ஆனா அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த கிராம தலைவர், அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, சாது ஹரிதாஸ் அவர்கள் பூரண நலத்தோடு தான் இருப்பார், ஒன்பது நாட்கள் நிகழ்ச்சி முடியட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அந்த சாதுவை வெளியே தூக்குங்க, அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு மேஜர் சொன்னார். இதை தொடர்ந்து நாலாவது நாளன்று பல காவலாளிகள் மறுபடியும் மண்ணை தோண்டி சாதுவை வெளியே எடுத்து படுக்க வைக்கிறாங்க. அவர் மேல் கட்டப்பட்டிருந்த அந்த ஒட்டகத்தோலை எடுத்த பிறகு அந்த பிரிட்டிஷ் மேஜர் சாதுவோட உடலை தொட்டு பார்க்கிறாரு. சாது ஹரிதாஸ் அவர்களுடைய உடல் ஜில்லுன்னு இருந்தது. அவருடைய உடல்ல எந்த ஒரு அசைவும் இல்லை. அவ்வளவுதான், சாது இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாரு மேஜர். ஆனால் அந்த யோகியோட சீடர்கள் ரொம்ப சாதாரணமா வந்து சாதுவை தொட்டு பார்த்துட்டு சாது ஆரோக்கியத்தோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கை, கால் மற்றும் தலைப்பகுதியில கை வச்சு சூடு பறக்க தேய்க்க ஆரம்பிச்சாங்க. யோகி ஹரிதாஸ் அவர்களுடைய நெஞ்சில நெய்யை விட்டு அனல் பறக்க தேய்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பதினைந்து நிமிடம் இதே போல பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் சாது யோகி ஹரிதாஸ் அவர்களுடைய உடல்ல எந்த முன்னேற்றமும் இல்லை. பதினாறாவது நிமிடம் யோகி ஹரிதாஸ் உடல்ல சிறு அசைவுகள் ஏற்பட்டுச்சு. அடுத்த சில நிமிடங்கள்ல சாது வழக்கம் போல எழுந்து உட்கார்ந்துட்டாரு. இதை பார்த்த அந்த மேஜர் மிரண்டு போயிட்டார். எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேட்டார். சாதாரண யோகாசனங்கள் மூலமே இது சாத்தியம்தான், வேற எந்த மாயமும் இல்ல, மந்திரமும் இல்ல. யோகாசனங்களை தொடர்ந்து பண்ணும்போது இந்த மாதிரி நம்முடைய உடலை நம்மளே இயக்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு யோகி ஹரிதாஸ். கொஞ்சம் கொஞ்சமா இந்த சம்பவம் ஊர் முழுக்க பேசப்பட்டுச்சு. யோகி ஹரிதாஸ் அவர்களுடைய புகழ் அந்த மாகாணம் முழுக்க பரவ ஆரம்பித்தது. அந்த பிரிட்டிஷ் மேஜர் இந்த ஆச்சரியமான சம்பவத்தை சில வருடங்கள் கழித்து அவர் இங்கிலாந்து போன பிறகும் பலருக்கும் சொன்னார். அப்போ இங்கிலாந்துல இருந்த சிலர் கூட யோகி ஹரிதாஸ் அவர்களை பார்க்க ஆசைப்பட்டாங்க. இப்படியே ஒன்பது வருடங்கள் கழிந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாம் வருடம் சர் கிளாட்வாட் என்பவரும் கேப்டன் ஆஸ்போன் அப்படின்றவரும் பஞ்சாப் மகாராஜா அவர்களுடைய பிரிட்டன் பிரதிநிதிகளாக நியமிக்கப்பட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி யோகி ஹரிதாஸ் அவர்களை பத்தி கேள்விப்பட்டவங்க. அதனால அந்த யோகி ஹரிதாஸ் இன்னமும் உயிரோட தான் இருக்காரா, எங்கள் முன்னிலையில இதே போல மண்ணுக்குள் புதைந்து மீண்டும் உயிரோட வெளிவந்து காண்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
இந்த ஒன்பது வருடங்கள்ல யோகி ஹரிதாஸ் அவர்கள் இன்னமுமே இதுல மிக திறமை வாய்ந்தவரா மாறிட்டார். ஒன்பது நாட்கள் என்ன, நாற்பது நாட்கள் மண்ணுக்குள் புதைந்து அதன் பிறகு மீண்டும் என்னால உயிரோட வெளிவந்து காட்ட முடியும் அப்படின்னு சொன்னார். பஞ்சாப் மகாராஜா முன்னிலையில அவருடைய அரண்மனையிலேயே இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. யோகி ஹரிதாஸ் அவர்களும் அவருடைய சீடர்களும் பஞ்சாப் மகாராஜாவினுடைய லாகூர் அரண்மனைக்கு வந்தாங்க. இந்த முறை நாற்பது நாட்கள் என்பதால் யோகி அவர்கள் அதற்கு சில நாட்கள் முன்னாலேயே தயாராகணும் அப்படின்னு தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு தன்னுடைய வயிறை சுத்தமா வைத்திருந்தார். அரண்மனையில இருந்த ஆங்கிலேய மருத்துவர்கள் அவரை பரிசோதித்து அந்த யோகியினுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போதைய பஞ்சாப் மகாராஜாவா இருந்த ரஞ்சித் சிங் அவர்களுக்கும் இந்த யோகி மேல பெருசா நம்பிக்கை இல்லை. இந்த யோகி ஏதோ ஒரு சித்து வேலை பார்க்கிறாரு அப்படின்னு தான் அந்த ராஜா நினைச்சாரு. அதனால மகாராஜாவே நேரடியா இதற்கான ஏற்பாடுகளை செஞ்சார். மருத்துவர்கள் யோகி ஹரிதாஸ் அவர்களை பரிசோதித்த பிறகு யோகி ஹரிதாஸ் அவர்கள் பத்மாசன நிலையில அமர்ந்தார். இந்த முறை யோகியினுடைய மூக்கு துவாரங்கள் பஞ்சால் அடைக்கப்பட்டது. அவருடைய உடல் முழுக்க லினன் துணியால சுத்தினாங்க. இதன் பிறகு யோகி ஹரிதாஸ் அவர்களுடைய உடலை எடுத்து ஒரு மரப்பெட்டிக்குள்ள வச்சாங்க. பிறகு மகாராஜாவே அந்த மரப்பெட்டியை மூடி ஒரு வலுவான பூட்டை போட்டு பூட்டினார். பிறகு அவருடைய தோட்டத்தில் வெட்டப்பட்ட அந்த ஆறு அடி குழியில அந்த மரப்பெட்டியை இறக்குனாங்க. இதைத் தொடர்ந்து அந்த குழி மண்ணால் மூடப்பட்டது. அந்த குழி மண்ணால் மூடப்பட்ட பிறகு பார்லி விதைகளை அந்த மண்ணு மேல தூவுனாரு மகாராஜா. இதைத் தொடர்ந்து அந்த இடத்தை சுற்றி எட்டு காவலாளிகளை நிப்பாட்டி வச்சார். ஒவ்வொரு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் காவலாளிகள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த இடம் கண்காணிப்பிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு மகாராஜா. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அந்த ரெண்டு ஆங்கிலேயர்களும் கண்கூட பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. மகாராஜாவும் அந்த ஆங்கிலேய அதிகாரிகளும் அடிக்கடி அந்த தோட்டத்துக்கு வந்து பாக்குறத வழக்கமா வச்சிருந்தாங்க. மகாராஜா அவரை புதைச்ச இடத்துல பார்லி விதைகளை தூவி இருந்தார்ல, இப்போ அந்த இடத்துல செடி முளைக்க ஆரம்பிச்சது. ஒரு மனிதனால சில நிமிடங்கள் கூட மூச்சை அடக்க முடியாது. ஆனா மூக்கு துவாரத்தை பஞ்சு வச்சு அடைச்சு லினன் துணியால கட்டி மரப்பெட்டிக்குள்ள வச்சு மண்ணில் புதைத்து இத்தனை நாட்கள் ஆன பிறகு எப்படி ஒரு மனிதனால வெளிவர முடியும்? அப்படியே ஏதாவது ஒரு சித்து வேலை செஞ்சு அந்த மரப்பெட்டியிலிருந்து வெளியே வந்தா கூட இந்த செடி காட்டி கொடுத்துரும். அதனால யோகி ஹரிதாஸ் உயிரோட இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அடிச்சு சொன்னாரு மகாராஜா. நாற்பது நாட்கள் கடகடன்னு முடிந்தது. நாற்பத்தி ஓராவது நாள் மகாராஜா அந்த ரெண்டு ஆங்கிலேய அதிகாரிகள், மருத்துவர்கள், ஊர் மக்கள், யோகியினுடைய சீடர்கள் எல்லாருமே அங்க கூடினாங்க. யோகியினுடைய உடல் பெட்டியிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டது. அந்த உடலை ரெண்டு மருத்துவர்களும் பரிசோதிச்சாங்க. உடல் ஜில்லுன்னு இருந்தது. உடல்ல எந்த ஒரு நாடியோ இதய துடிப்போ எதுவுமே இல்லைங்க.
யோகியினுடைய மொத்த உடலுமே ஜில்லுன்னு தான் இருந்தது. ஆனால் அவருடைய உச்சந்தலையில மட்டும் கொஞ்சம் வெப்பம் இருந்தது. இதை பார்த்து மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டாங்க. மருத்துவர்கள் பரிசோதித்த பிறகு யோகியினுடைய சீடர்கள் யோகியை சுடுதண்ணியால குளிப்பாட்டினாங்க. இதை தொடர்ந்து யோகியினுடைய கண்ணுல நெய்யை வச்சு தேய்க்க ஆரம்பிச்சாங்க. யோகியினுடைய வாயை கஷ்டப்பட்டு திறந்து நெய்யை ஊத்துனாங்க. யோகியினுடைய நெஞ்சில நெய்யை ஊற்றி அனல் பறக்க தேய்க்க ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு ஏதோ மருந்து போல ஒன்று இருந்தது. அதை யோகியோட உச்சந்தலையில வச்சு சர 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 சரன்னு தேய்க்க ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து யோகியினுடைய உடல்ல இரத்த ஓட்டம் அதிகரித்து நாடி வர ஆரம்பித்தது. இப்போ டாக்டர்கள் பரிசோதிச்ச போது நாடி மெல்ல துடிக்க ஆரம்பிச்சது. அடுத்த சிறிது நேரத்துல யோகி கண்களை திறந்தாரு. ரொம்பவும் அமைதியான குரல்ல, என்ன மகாராஜா, இப்ப என்ன நம்புறீங்களா அப்படின்னு கேட்டாருங்க. இதை கேட்டு மிரண்டு போயிட்டாரு மகாராஜா. இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த ஆங்கிலேய அதிகாரிகள், ஆங்கிலேய மற்றும் பிரெஞ்சு மருத்துவர்கள் இது அத்தனையுமே ஒரு குறிப்பா எழுதி ஹிப்னாட்டிசத்தின் தந்தை என போற்றப்படும் ஜேம்ஸ் பிராய்டு அவர்களுக்கு ஒரு கடிதமா அனுப்பியிருக்காங்க. இதை தொடர்ந்து ஜேம்ஸ் பிராய்டு இந்தியா வந்து யோகி ஹரிதாஸ் அவர்களை நேரில் சந்தித்த பிறகு இந்த சம்பவத்தை தன்னுடைய புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு. அன்று நடந்த அத்தனை விஷயங்களையும் புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அன்னைக்கு காலகட்டத்துல பிரிட்டிஷ்ல வெளிவந்த ஆங்கில நாளிதழ்களிலையும் இந்த சம்பவம் வெளிவந்தது. அங்க இருந்த பஞ்சாப் மக்கள் எல்லாம் இந்த யோகி கிட்ட ஏதோ ஒரு அதிசய சக்தி இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் யோகி ஹரிதாஸ் அவர்களோ முறையான யோக பயிற்சிகளால் மட்டுமே இது சாத்தியமானது, என்கிட்ட வேற எந்த சக்தியுமே இல்லை அப்படின்னு சொன்னார். யோகாசனங்களை முறையா பண்ண ஆரம்பிச்சோம்னா எல்லாராலையுமே இதை பண்ண முடியும். யோகா தொடர்ந்து பண்றவங்களால அவங்களோட கை கால்களை எப்படி இயல்பா வளைக்க முடியுமோ அதே போலதான் ஒரு கட்டத்துக்கு மேல யோகாவை தொடர்ந்து பண்றவங்களால தன்னுடைய இதயத்தை, கல்லீரலை, கணையத்தைன்னு ஒவ்வொரு உறுப்பையும் அசைக்க முடியும். இதயத்தை சில நிமிடங்கள் நிப்பாட்டி வச்சு மறுபடியும் துடிக்க வைக்க முடியும். இது யோகாசனங்கள் மூலமா சாத்தியம்தான் அப்படின்னு சொல்றாரு யோகி ஹரிதாஸ் அவர்கள். யோகி ஹரிதாஸ் அவர்களுடைய இந்த கதை ஒரு ஆரம்பம் மட்டும்தான். இதே போல இன்னும் பல யோகிகளுடைய அதிசய உண்மை சம்பவங்கள் நிறைய இடங்கள்ல ஆதாரபூர்வமா பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்க அதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா பிரபஞ்ச சக்தி மனிதர்கள் அப்படி இல்லைன்னா மைண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. கண்டிப்பா இதே போல பிரபஞ்ச சக்தியை சரியா பயன்படுத்தி பல அதிசயங்களை பண்ண மனிதர்களுடைய கதையை நான் ஒரு தொடரா சொல்றேன். அப்பதான் நம்ம மைண்டால இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கும் தெரிய வரும். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.